மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து ஃபைனல் அவேர்னஸ் பேச போகிறோம். யார் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருந்தாலும் சரி, ஆசை இருந்தாலும் சரி, அந்த பிஸ்னஸை வந்து பேசிக் லெவல்லேருந்து பொறுமையாக நல்லா தெளிவாக கற்றுட்டு வந்து வாங்க, பிஸ்னஸ்க்கு வாங்க. அப்போ தான் வந்து பிஸ்னஸில் ஃபஸ்ட்டு நம்ம சர்வே ஆகவே முடியும். சீக்கிரம் பண்ணிடலாம், ப்ராஃபிட்டை பார்த்துடலாம், ப்ராஃபிட்டு ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி ஆசையை காட்டுவாங்க. அதில் போய் தயவு செஞ்சு விழுந்துடாதீங்க. விழுந்துட்டிங்கன்னா அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுற ஆசையும் போயிடும், அப்புறம் வீட்டில் உங்களை நம்ப மாட்டாங்க, அப்புறம் உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை போயிடும். அதனால சீக்கிரம் எதுவுமே பண்ணி சீக்கிரமாக தொலைச்சி சீக்கிரமாக காணாமல் போயிடாதீங்க. நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் ஹெல்ப் சென்டரில் வந்து படித்து கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகுது. நாங்கள் நிறையா கற்றுட்டோம், நிறையா புரிஞ்சுட்டோம், நிறைய அனுபவம் சார் கொடுத்தாரு, நல்லா டீப்பாக கற்றுட்டோம். இத்தனை கற்று எங்களுக்குமே ஒரு சின்ன பர்சன்டேஜ் மட்டும்தான் தயக்கம் இருக்குது. ஆனால் ஒன்றுமே தெரியாமல் பண்ணிடலான்னு வந்து எப்படி சொல்கிறாங்க, எப்படி இந்த ட்ரைனர்ஸ் எல்லாம் பேசுகிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து 2 நாளை கற்றுக்கிறதுக்கும் 6 மாதம் கற்றுக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. 2 நாளில் உன்னால் சைக்கிள் ஓட்டி பழக முடியுமா? கண்டிப்பாக முடியாது. எதுவுமே ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆகும். ஆனால் நாங்கள் ஒரு விஷயத்த 6 மாதம் கற்றுட்டோம். 6 மாதம் நாங்கள் கற்றுட்டே இவ்வளோ தயக்கமாக்குறோம்னா, நீங்கள் 2 நாளில் வந்து கற்றுட்டு இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம்னு சொல்கிறான்னா நீங்கள் உங்களை நம்பல, அவனை நம்பி போகிறீங்க. அதனாலதான் பிரச்சனையாக வருது. நீங்கள் உங்களை நம்பி நீங்கள் உங்கள் எஃபர்ட்டை போட்டு நீங்கள் தெளிவாகி நீங்கள் படித்து நீங்கள் கற்று உங்களை நம்பி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து வெற்றி தான் பெறுவீங்க. என்ன வெற்றி கொஞ்சம் தள்ளி போகும், ஆனால் கண்டிப்பாக வரும். அதுதான் உண்மை. அப்புறம் ஒரு விஷயத்தை வந்து தியரட்டிக்கலாக வந்து அவன் சொல்லிக் கொடுப்பான், ஆனால் இங்கே வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கும். அதாவது ப்ராக்டிக்கலாக பண்ணாதான் அனுபவம் நிறைய கிடைக்குமாங்க. அதுதான் உண்மை. தியரட்டிக்கலாக படிச்சுட்டு யாருமே வந்து அதிகமாக ஜெயிச்சதா இல்லை. ஆனால் தியரட்டிக்கலாக பண்ணி தோத்தவங்க தான் ஜாஸ்தி. ப்ராக்டிக்கலாக பார்த்து தெரிஞ்சு அதில் வந்து அனுபவப்பட்டு அந்த அனுபவத்தை கடந்து வந்து ஜெயிச்சவங்க தான் ஜாஸ்தி. அதனால எதுவுமே ப்ராக்டிக்கலாக சிந்திங்க. ஒருத்தன் சொல்கிறான்னா இது உண்மையா, இது பொய்யா, இது தெளிவா, இது நமக்கு தெளிவு கிடைச்சதா தெளிவு கிடைக்கலையா, இல்லை கிடைக்கலன்னு எங்கே தேடினா கிடைக்கும்னு சொல்லி நிறைய தேடுங்க, நிறைய பாருங்க. உன்னையவே பார்த்துட்டு உன்னையவே கற்றுக்கிட்டு குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான், ஒன்றுமே பண்ண முடியாது. வாழ்க்கையிலும் முன்னுக்கு வர முடியாது, பிஸ்னஸ்லேயும் ஜெயிக்க முடியாது. ஒரு பொய்யை வந்து 10 டைம் சொன்னா உண்மையாயிருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படிலாம் இல்லை. உண்மை என்னைக்குமே உண்மைதான், பொய் என்னைக்குமே பொய். அப்படிதான். பேக்டீரியன்ஸ் என்னம்பாங்க, 1 லட்சம் கொடுங்க நாங்கள் அதை பண்ணி இதை பண்ணி சொல்லி அது 10 டைம் போடுவான். மக்கள் உடனே அதை ஆசை வந்து ஆசைப்பட்டு, ஓ அப்படியா, 1 லட்சம் போட்டால் 10,000 வருதா, ஓ உடனே வட்டி கணக்கெல்லாம் போட்டு இன்ட்ரெஸ்ட் கணக்கெல்லாம் போட்டு கொடுத்துடலாம் பண்ணிடலான்னு போய் சிக்கிட்டு அப்புறம் ரொம்ப சிரமப்படுறாங்க. தயவு செஞ்சு அவன் சொல்றதெல்லாம் எதுவுமே உண்மை இல்லை. நீங்கள் உங்களை நம்பி 1 லட்சம் போட்டு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னு எந்த லோக்கல் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் உங்களை நம்புங்க. தயவு செஞ்சு யாரையுமே நம்பி பணத்தை கொடுத்து அப்புறம் ஏமாந்துட்டுன்னு சொல்லாதீங்க. நீங்கள் அடுத்தவங்க நம்புறதா உங்கள் மேலே தான் தப்புன்னு சொல்லி நான் சொல்லுவேன். என்னோட தனிப்பட்ட கருத்து தான். நீங்கள் ஒரு ட்ரெயினர்கிட்ட படிக்க போகும்போது அவருக்கு எக்ஸ்போர்ட்டில் என்ன அனுபவம் இருக்குது, அவருக்கு என்ன, அவர் ஃபஸ்ட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறாரா இல்லை சொல்லி மட்டும் தான் தராரா, அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரெஃபரன்ஸ் வாங்க, அவங்க அவர்கிட்டே கேளுங்க, நீங்கள் எந்தெந்த கண்ட்ரிக்கு சார் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன சார் அனுபவம் இருக்குது. அப்புறம் அது போக நீங்களும் வந்து மேக்ஸிமம் ஆன கொஸ்டின்ஸ் கொண்டு போய் அவர்கிட்ட கேட்க பாருங்க. அப்போதான் வந்து உண்மையா அவர் பொய்யா அவர் ஃபேக்கா அப்படிங்கிறது தெரியும். நம்ம அவர் பேசுகிற ஒரு 5 விஷயம் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு ஆசைப்பட்டு கொண்டு போய் நம்ம வாழ்க்கையிலும் தொலைச்சி, நம்ம நேரத்தையும் தொலைச்சி, நம்ம பணத்தையும் தொலைச்சி தயவு செஞ்சு கஷ்டப்படாதீங்க. அது பார்க்கும்போது ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. 5 லட்சம் போச்சுங்கிறாங்க, 4 லட்சம் போச்சுங்கிறாங்க. அதை நீங்க வித்து கொண்டு போய் ஒருத்தங்கிட்ட தொலைக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம். வீட்டில் உங்களை எப்படி நம்புவாங்க? அப்புறம் நீங்க உங்களை எப்படி நம்புவீங்க? எப்படி உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஆட்டிடியூடே வரும்? நம்ம ஒரு ஏமாளி அப்படின்னு சொல்லி நம்ம மேலேயே நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அதனால தயவு செஞ்சு எதுவுமே R&D பண்ணுங்க. போய் விழுந்து சிக்கிட்டு முழிக்காதீங்க. எதுலையுமே வந்து முயற்சி, பயிற்சி, பொறுமை கண்டிப்பாக வேணும் எந்த பிஸ்னஸ்க்குமே. அது எக்ஸ்போர்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை லோக்கலில் இருந்தாலும் சரி. முயற்சியும் இல்லாமல், பயிற்சியும் பண்ணாமல், பொறுமையாகவும் இருக்காமல், பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜும் இல்லாமல், மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸும் இல்லாமல், சும்மா எதையும் படிக்காமல் எதையும் கற்றுக்காம வந்து அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஆசைக்கெல்லாம் வந்து மயங்காதீங்க. மயங்கினீங்கன்னா காணாமல் போயிடுவீங்க, அவ்வளோதான். பிஸ்னஸில் வந்து கண்டிப்பாக ரொம்ப முக்கியமானது வந்து டைம் முக்கியம், மணி நீங்கள் கொடுக்கணும், கேதரிங் நாலேஜ் கண்டிப்பாக முக்கியம், ஸ்கில்ஸ் முக்கியம், எக்ஸ்பென்ஸ் கண்டிப்பாக கால்குலேட் பண்ண தெரிஞ்சுக்கணும், ப்ராஃபிட் கண்டிப்பாக கால்குலேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்கள் வந்து பொறுமையாக இருங்க. இன்னைக்கு விதை போட்டோம்னா நாளைக்கே முளைச்சிடாது. அதுக்கு ஒரு 8 மாதம் 9 மாதம் ஆகணும். அதுக்கு நீங்கள் தண்ணி விடணும், சன்லைட் வேணும், உரம் போடணும், எல்லாமே வேணும். அதனால் அவசரப்பட்டு இன்னைக்கு போட்டோம்னா நாளைக்கே முளைக்கணும்னு சொல்றதெல்லாம் வந்து பொய். இயற்கையில் அப்படி விஷயமே இல்லை. இயற்கையில் எல்லாமே பொறுமையாக தான் நடக்கும், ஆனால் கரெக்டாக தான் நடக்கும். அதனால அவசரப்பட்டு போய் உளுந்து சிக்கிடாதீங்க. சிந்தித்து செயல்படுங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்புறம் கடைசியாக சொல்ல போகிறது, Export Help Center வந்து நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, அதாவது பணம் மட்டுமே முக்கியம் இல்லை. பணம் வந்து ஒரு ஒன் ஆஃப் the important தான். கேரக்டர் முக்கியம், டிசிப்ளின் முக்கியம், ஸ்கில்ஸ் முக்கியம், டைம் மேனேஜ்மெண்ட் முக்கியம், அப்புறம் அந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணுறோம் அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப முக்கியம். அதனால வந்து ஏமாத்துறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாறுறவங்க இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தயவு செஞ்சு விழிப்புணர்வு அடைஞ்சுக்குங்க, ஏமாறாதீங்க, முழிச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.